இந்த குடும்பத்தில் வந்திருக்குன்னா கண்டிப்பாக அந்த பையன் குடும்பத்தில் ஏதோ பெண்ணை காதலி கர்ப்பமாக்கி அசிங்கப்படுத்தி விட்டுருப்பாங்க. இப்போ வந்து அவள் கொடுக்குற சாபம் தான் அடுத்த பிறப்பில் அவள் வந்து அவனுக்கு துரோகம் பண்ணிட்டு போவாள். ஆயுள் குறைவாக இருக்கிறவங்க வந்து அவமானங்கள் நிறைய பட்ட ஆயுள் கூடும். எவ்வளவு அவதூறு சே சொல் சொல்கிறாங்களோ ஒரு பெண்ணை பற்றி, அவ்வளவு பின்னால் வந்து அவ்வளவு குப்பைகளை அவங்க சேர்த்துக்கிட்டே இருப்பாங்க. பொதுவாக மேச ராசிக்காரங்க பெண் சாபம் பெற்றவர்கள். அதுக்கப்புறம் நம்ம வராகி வழிபாடு இருக்கணும். வராகியை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணிடவே கூடாது,
வராகி ஃபோட்டோ கூட பூஜை ரூம்ல வச்சிருக்க கூடாதா?
வைக்க கும்பிடக்கூடாது. ம்
அந்த மாதிரி மண்ணை வாரி தூத்துறது எந்த அளவுக்கு பாவ செயல் நினைக்கிறீங்க?
மண்ணை, அதை ஒரு தாய் மண்ணை வாரி தூத்துனானா கண்டிப்பாக அது வந்து நெகட்டிவானது.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
இப்போ ஒரு சில வீடுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு விஷயம் வந்து சொன்னீங்க, ஒரு பெண்ணை வந்து ஏமாத்திட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி பிரச்சனை வரும். அதே ஒரு பெண் செய்யும் பட்சத்தில் கல்யாணம் பண்ணி ஒரு ஆண் வந்து கூட்டிகிட்டு வராங்க, குழந்தை எல்லாம் பிறக்குது, எனக்கு நீ வேண்டாம், எனக்கு உன் கூட வாழ விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குழந்தையையும் கணவனையும் விட்டுட்டு அந்த பொண் வேற ஒரு இடத்துல திருமணம் செய்து கொள்ளும் போது இது எந்த மாதிரியான விளைவுகள் அந்த பெண்ணுக்கோ இல்லை இந்த குழந்தைங்களுக்கோ ஏற்படும்?
இந்த இது அமைப்பு வந்து இந்த மாதிரி பெண் உணர்வுகள் வந்து அதிகப்படுத்துறது, அதாவது ஹார்மோன்கள் வந்து அதிகமாகிற பெண், இதுவும் ஒரு ஊனம் தான். ஹார்மோன் அதிகமாகி அவர் உணர்வுகளை வந்து அவளால் கண்ட்ரோல், எப்படி கைகால் ஊனமோ அதே போல் இது ஒரு ஊனம் தான். இந்த ஊனம் வந்து இந்த குடும்பத்தில் வந்திருக்குன்னா கண்டிப்பாக அந்த பையன் குடும்பத்தில் ஏதோ பெண்ணை காதலித்து கர்ப்பமாக்கி அசிங்கப்படுத்தி விட்டுருப்பாங்க, அசிங்கமாக்கி விட்டுருப்பாங்க.
ஓகே. ம்
அப்போ அந்த குடும்பத்தில் உள்ள ஆண்கள் அசிங்கப்படணும். ஒன்று மனைவியால் அசப்ப அசிங்கப்படணும், இல்லாட்டால் தனக்கு பெ தான் பெக்கிற குழந்தையால் அசிங்கப்படணும். அதனால அந்த அசிங்கப்பட்டு தலை குனிந்தால்தான் அவன் வந்து அந்த கர்மாவை கழிக்க முடியும். ஏன்னா அவங்க முன்னோர்கள், அவங்க தாத்தா முப்பாட்டன் யாராச்சும் ஒருத்தர் ஒரு பெண்ணை வந்து அவ்வளோ அசிங்கப்படுத்தியிருப்பாங்க. அவன் அவன் வழிய வழிய போய் அந்த பெண்ணை வந்து ஆசை வார்த்தை கூறி அவளை சீரழிச்சிட்டு அதுக்கப்பிறகு அவன் வந்து வேற ஒரு வாழ்க்கையை தேடி போகும்போது அந்த பெண்ணுடைய வழிகள் வந்து அவள் வந்து வேற ஒரு கல்யாணம் கட்டும்போது கூட அந்த கல்யாணத்துல அவளால் அவளால் நாட்டம் பண்ண முடியாது. இன்னொரு ஆணை கல்யாணம் கட்டும் போது கூட அவள் மனசு அளவில் ஊனமாக நித்தம் நித்தம் அழுது கொண்டே இருக்கிற அந்த அழுகை வந்து அவன் வீட்டில் வந்து நிறைய ஒவ்வொரு கண்ணீருமே அவங்களுக்கு வந்து நிறைய பாரங்களாக கொடுக்கும். சில பெண்கள் சூசைடே பண்ணிடுவாங்க.
ம்
அந்த மாதிரி இடத்துல இந்த அவமானம் படுத்திய அந்த பெண் வந்து மறுபிறப்பு எடுத்து கண்டிப்பாக எப்படி வந்து நம்மளுடைய பீஷ்மரை வந்து சிகண்டி வந்து இது பண்ணாலும் அவள் மறுபிறப்பெடுத்து இதே அவமானத்தை நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு போவாங்க.
கொ- பெண்கள் விவாகரத்து வாங்கிட்டு போறதுக்கும் இதுதான் காரணம்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், விவாகரத்து வாங்க போகிறது என்னன்னா, அந்த பெண்ணை வந்து துச்சமாக ரொம்ப, அதாவது ஒரு பஞ்சாயத்து கூட்டுவாங்க அந்த காலத்தை, பஞ்சாயத்து கூட்டி அவள் வந்து நான் இல்லை, நான் இதாக தான் இருக்கணும்னு வேணுக்கும் நான் வேலை அஃபையருக்கு போகிறதுக்காக இந்த பெண் மேல் வந்து தவறான பழிகளெல்லாம் போட்டுட்டு அவன் அந்த அஃபையரோட வெ வெளியே போகிறதுக்காக அவன் ட்ரை பண்ணுவான்.
ம்.
ஆனால் அவளை பத்தினியாக இருப்பான், அவன் பொண்டாட்டி பத்தினியாக இருப்பான். ஆனால் அவளை வந்து அசிங்கப்படுத்துவான். அவள் அவள் வந்து இதுக்கு இல்லை அது இதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அசிங்கப்படுவான். அப்போ வந்து அவள் கொடுக்குற சாபம் தான் அடுத்த பிறப்பில் அவள் வந்து அவனுக்கு துரோகம் பண்ணிட்டு போவாள்.
ஸோ இந்த பிறப்பில் எடுக்கிறது அடுத்த பிறப்பு வரைக்கும்.
அடுத்த பிறப்புக்கு வரும், கண்டிப்பாக வரும். அது வந்து ஐயோ அந்த ஆண் பாவம்னோன்னா அந்த ஆண் என்ன என்னன்னா இந்த நிறைய கடவுள் ஆப்ஷன் எப்போவுமே ரெண்டு ரெண்டாக கொடுப்பாருங்க. தராசு மாதிரி ரெண்டு கொடுப்பாரு. உனக்கு எது வேணும் நீ சூஸ் பண்ணிக்கோ அப்படிம்பாரு. ஆயிலை கொடுப்பாரு, அதே மாதிரி அவமானத்தை கொடுப்பாரு. ஆயில் குறைவாக இருக்கிறவங்க வந்து அவமானங்கள் நிறையப்பட்ட ஆயில் கூடும். எட்டாம் பாவத்தை வந்து நம்ம அப்படி ஆக்டிவேட் பண்ணுவோம். எல்லா விஷயமும் நம்மளுக்கு ரெண்டாக கொடுப்பாங்க. நீ வந்து அவமானப்பட்டுட்டேன்னா அதோட முடிஞ்சது உன்னுடைய கர்மா. நீ அந்த பெண்ணால் அவமானப்பட்டுட்டேன்னா அடுத்தால உன் குழந்தைங்களாச்சும் கொஞ்சம் சீராக்கி வெளியே வரும். நீ இந்த அவமானத்துக்கு துவண்டுக்கிட்டே இருந்தால் நான் என் முன்னோர்கள் செய்ததே அவள் வந்து கழிச்சிட்டு போயிட்டா அப்படிங்கிறத நம்ம எடுத்துட்டு திரும்ப இந்த சொசைட்டியை ஃபேஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த வந்து உங்களுக்கு அந்த இடத்த பெண்ணை வந்து எப்போவுமே தூற்றக்கூடாது. ஏன்னா பெண்ணால் தான் அந்த உலகமே செயல்படுது.
ம்.
அவள் நல்லா தெரிஞ்சுக்கோ, ஊனங்க ஊனங்களால் உருவாக்கக்கூடியது தான் அந்த ஹார்மோன்கள் இன்பேலன்ஸே. அதனால் பெண் வந்து தூற்றக்கூடிய பெண்ணாக வரவே கூடாது. எந்த பெண்ணை ஒரு சும்மா நல்லா பெண்ணாக இருப்பா, இவங்க பக்கத்தில் ஒரு காசிப் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க பக்கத்து வீட்டுக்காரங்களாம், அவள் ஒயாமல் அங்கே வெளியே போய்கிட்டு இருக்கா, என்ன காரணமாக இருக்கும்னு சொல்லிட்டு எவ்வளவு அவதூறு சே சொல் சொல்கிறாங்களோ ஒரு பெண்ணை பற்றி, அவ்வளவு பின்னால் வந்து அவ்வளோ குப்பைகளை அவங்க சேர்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதே அவதூறுகளை திரும்ப அந்த குப்பைகள் அவங்க வீட்டில் வந்து அள்ளி வீசுவதுக்கு ரெடி ஆகிக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். அதனால் அந்த அவதூறு வார்த்தைகள் பெண்களை பேசும், அது கெட்ட பெண்ணாக இருந்தால் கூட, எந்த ஒரு ஒரு நீர் எடுத்தீங்கன்னா எல்லா நீரும் சுத்தமான நீராக இருக்காது. குளத்து நீர், ஆற்று நீர், எல்லா நீருமே, கம்மாங்கரையில் உள்ள நீர் எல்லாமே. அதனால் அது எல்லாமே பெண் தான். ஆனால் எல்லா நீரையும் நம்ம பயன்படுத்துவோம். அதுதான் பெண். பெண் வந்து எல்லா நிலையிலும் உள்ள பெண்ணாக இருக்கிறதுனால பெண்ணை வந்து நம்ம தூற்றவே கூடாது. அவள் தவறாக போனாலும் அவள் வந்து கர்மா கழிக்கிறதுக்காக உடல் எடுத்துகிட்டு வந்திருக்கா. அவங்க முன்னோர்கள் வந்து ஏதோ பெண் சாபம் பண்ணியிருக்காங்க, அதனால் அவள் உடலை அழித்து கொண்டே இருக்கிறாள், அவள் வலியுடன் உடலை அழித்து கொண்டே இருக்கிறாள். அந்த மாதிரி நம்ம வந்து பார்க்க கற்றுக்கிட்டோன்னா பெண்ணை வந்து சபிக்காத தன்மையாக இருக்கும். நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டிக்கு முன்னாக்கூட்டி பார்த்தீங்கன்னா பெண் அடிமைத்தனம் ஜாஸ்தியாக இருக்கும், ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்.
ஆமா. ம்.
பெண் வந்து வெளியே போகக்கூட ஒரு வார்த்தை பேசக்கூட கஷ்டமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பெண் டாமினேட்டிங்காக ஓவராக இருக்கா.
ஆமா.
அப்போ அந்த கர்மா வந்து இங்கே செயல்படுதா? அவள் வலி வாங்கின வலிகளெல்லாம் ரிட்டர்ன் கொடுத்துக்கிட்டு இருக்கா.
இந்த ரிட்டர்ன் கொடுத்து முடிச்சோன்னா அவள் சாந்தமாயிருவா. அப்புறம் ஒரு ஒரு ஐம்பது வருஷம் பார்த்தீங்கன்னா பெண் வந்து ஒரே ட்ரெடிஷ்னலாகவும் ஒரே இதாகவும் புருஷன்தான் கண்கண்ட தெய்வம் அப்படிங்கிற மாதிரி திரும்ப அந்த ட்ரெடிஷ்னல் ரிப்பீட் ஆகும். இதுதான் கர்மாவுடைய செயல்கள் பெண்ணுக்குடையது. அதனால் பெண்ணை
ஆமா. முன்னொரு காலத்துல ஆண்கள் தான் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. எனக்கு அது வேணும்.
ஆமாம் அதிக ஆமாம் அவள் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டா, ஆண் வீட்டை சமைக்க ஆரம்பிச்சிட்டான்.
ஆனா இப்ப பெண்கள் அதிகமா எதிர்பார்க்கிறாங்க. நெறையா. ஆமா. ஆமா.
அப்பங்கும்போது அந்த கர்மா வந்து ரிப்பீட் ஆகி கொடுக்குது. அந்த கொடுக்குறத வாங்கிக்கோங்க, அதுக்கப்புறம் திரும்ப இது மாறும்.
மாறும்.
இந்த ஏன்னா கர்மா வந்து செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். அதனால் பெண் சாபம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஆண் வந்து பாவம் செய்யக்கூடாது. ஆண் பாவம் பெண் சபிக்கக்கூடாது, ஆண் பாவம் செய்யக்கூடாது. பெண் யாரையும் சபிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் பெண் சாபம். ஆண் பாவம்னா ஆண் பாவம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான்.
மேடம், ஒரு ஜாதகம் வந்து உங்ககிட்ட கொண்டு வந்து குடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஜாதக ரீதியாக உங்களால அந்த பெண் சாபத்தை வந்து கணிச்சு கொண்டு கொண்டு வர முடியுமா?
கண்டிப்பாக கணிக்க முடியும். எப்படின்னா சுக்கிரனை வச்சு தான். சுக்கிரன் தான் பெண் மாயை எல்லாமே. அவள் தான் இந்த உலகத்தை ஆளுகிறாள். அவளை வச்சு அந்த ஒரு கிரகம் சுக்கிரன் வந்து எங்கே நிற்குதோ அதை வச்சு நம்ம எடுத்துடலாம். இப்போ சுக்கிரன் வந்து ஒரு ஜாதகத்தில் ஆறாம் பாவம் எட்டாம் பாவத்துலலாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து பெண் சாபமாக பிறப்பார்கள் அப்படிங்களாம். பொதுவாக மேச ராசிக்காரங்க பெண் சாபம் பெற்றவர்கள் காமனா.
பொதுவாவே.
ஏன்னா மேச ராசிக்காரங்க ஆண் தன்மை அதிகமாக இருக்கும். தான்கிற கௌரவம், பிடிவாதம் இதெல்லாமே அதிகமாக இருக்கும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். பெண்களுக்கு பெண் சாபம் கொடுத்தாலும் பலிக்கும், ஆண்களுக்கு மட்டும்தான் பலிக்கும்னு இல்லை, பெண்களுக்கு பெண் சாபம் கொடுத்தாலும் பலிக்கும். ஆனால் மேசராசிக்காரர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு பெண்ணினுடைய சாபத்துக்குரியவர்கள். போன ஜென்மத்தில் ஏதோ பெண் சாபம் இருக்க போய் தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆண் தன்மையுடனே பிஹேவியர் இருக்குது. ஒரு எந்த பெண்ணும் உங்ககிட்ட நெருங்க முடியாத அளவுக்கு உங்களை சுற்றி ஒரு வட்டம் போட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கும் பெண் சாபத்துக்குரியது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மிதுன ராசிக்காரங்க என்னென்னா எல்லாத்தையும் கவர்ந்து இழுக்கக்கூடியவங்க. சும்மா இருந்தாலே அவங்க வந்து எல்லாரும் அட்ராக்ட் பண்ணக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதனால் அவங்க மிதுன ராசிக்காரர்களும் கொஞ்சம் வந்து பெண் சாபத்தை பெற்றவர்கள்னால அவங்களுக்கு உணர் எல்லாமே எல்லாத்தையும் பேசி மயக்கிற தன்மையிலேருந்து ஏதாச்சும் ஒன்று வந்து பெண்களை ஈர்ப்பு ஈர்ப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அதெல்லாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு பெண் தன்மை அதிக, பெண் சாபம் அதிகமாக இருக்கும். அதே போல் சிம்ம ராசிக்காரர்களுக்கும் பெண் சாபம் கண்டிப்பாக இருக்கும். கல்யாணம் ஆனாலும் திருமண வாழ்க்கை நல்ல கல்யாணம் கட்டுவாங்க, எல்லாமே இருக்கும். ஆனால் திருமண வாழ்க்கையில் வந்து ஒரு தாம்பத்திய உறவில் ஒரு ஐக்கியமே இருக்காது. ஒன்று மனைவி ஒரு பக்கம் தனியாக இருப்பா, இல்லாட்டா மனைவி ஹை போஸ்ட்டில் இருப்பா, இல்லாட்டா கணவன் ரொம்ப பெரிய போஸ்டிங்கில் இருப்பாங்க.
ம்.
ஒரு காண்டாக்ட் வந்து ரொம்ப கேப் கிடைக்கும். நான் ஒரு ஆண்டாள் எப்படி காத்துக்கிட்டே இருப்பாளோ கணவனுக்காகவும் மனைவிக்காகவும் காத்துக்கிட்டே இருக்கிற தன்மை அங்கே அதிகமாக உருவாகும். அதே போல் கன்னி ராசிக்காரர்கள் வந்து ரொம்ப வந்து தன்னை அதிபுத்திசாலி நினச்சிட்டு நிறைய விஷயங்கள் பெண்ணுடைய விஷயங்களை கேரக்டர்ஸில் கோட்டை விட்டுருவாங்க. அதை அப்சர்வ் பண்ணுற தன்மையே இருக்காது. அதிபுத்திசாலிங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தான்கிற ஒரு இது உண்டு, எனக்கு தெரியாதது இல்லை, உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பெண்ணை மட்டப்படுத்தும் விடம் வந்து அதிகமாக இருக்கும் கன்னி ராசிக்காரர்களுக்கு. அதனால் அவங்களுக்கும் அந்த பெண்ணுடைய சாபங்கள், பெண்ணை மட்டப்படுத்தி வாழ்பவர்களுக்கும் அந்த சாபம் உண்டு. அதனால் எடுக்கலாம். துலா ராசிக்காரர்களுக்கும் உண்டு. துலா ராசிக்காரர்கள் வந்து தன் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானத்தில் பேச தெரியாமல் பேசி மாட்டிக்குவாங்க. அது வந்து யாரை பேசுவாங்க? குடும்பத்தில் யார் இருப்பா? பெண்ணாக தான் இருப்பாள். அந்த பெண்ணை வந்து அவங்க பேசுகிற விதம், குத்தி பேசுறது எல்லாம் பேசிட்டு மாட்டிக்குவாங்க. அதனால் அந்த துலாம் ராசிக்காரர்களுக்கும் பெண் சாபத்துக்குரியதாக மாறிவிடும். அதனால் அவங்களும் பெண் சாபத்துக்குரியதை கவனமாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறது. அடுத்தால கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுக்கும் பெண் சாபத்துக்குள்ளது இருக்கும். ஏன்னா மூதாதையர்கள் மறைமுகமாக ஏதாவது உறவு வச்சிருப்பாங்க, ஏதாவது இல்லீகல் கான்டாக்டில் உள்ள இருப்பாங்க. அதனால் கும்பராசிக்காரர்களுக்கு அந்த பெண் சாபத்துடைய தொடர்ச்சி வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். மீன ராசிக்காரர்கள். மீன ராசிக்காரர்களுக்கு என்னென்னா எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும், எல்லாரும் சேர்ந்து இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் அங்கே ஒரு பெண் வந்து எல்லாரையும் பிரித்து விட்டுக்கிட்டே இருக்கிற தன்மையில் இருக்கும் அப்படிங்கிறதாக இருக்கும். அதனால் அந்த இடத்தில் வந்து பெண் சாபம் நிறைந்திருப்பதை ஒரு பெண்ணால் அந்த குடும்பம், அந்த வீடு, அந்த இடம் வந்து கலங்கி போயிடும் அப்படிங்கிறது அர்த்தமாக இருக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு பெண் சாபங்கள் நிறைய நிறைய இருக்கும். கிரக சேர்க்கையில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சந்திர ராகு சேர்க்கை இருந்தாலும் பெண் சாபம் வரும். பெண்கள் ஒற்றுமை இல்லாமல் மாமியார் மருமகள் கொடுமை, அதிக செலவாளிகை பண்ணுறது, கிச்சனை வந்து ரொம்ப நீர் ஒழுக விடுதல், இந்த மாதிரி ஆக்டிடியூட் தெரிஞ்சாலே நம்மளுக்கு வந்து அங்கே பெண் சாபம், கர்ப்பப்பை ப்ராப்ளம் வந்துடும். இதெல்லாம் இருந்தாலே, ஏன்னா அதுதான் நம்மளுடைய தாய்மைக்குள்ளது, நம்மளுடைய உறவை வளப்படுத்துகிற இடமே அங்கே தான். அந்த இடத்துல அந்த ப்ராப்ளம்லாம் உருவாகிரும். அப்போங்கும்போது அதுவும் பெண் சாபமாக வரும். அப்போ சுக்கிர சந்திர ராகு சேர்க்கை இருந்தாலும் நம்ம கிச்சனை வச்சு பார்த்துக்கலாம், உங்களுடைய முகத்தை தோற்றத்தை வச்சு பார்த்துக்கலாம். முகம் வந்து கண்ணை வந்து நல்ல ஆப்பிள் கண்ணை மாதிரி உட்காந்துருக்கும், நல்ல குண்டா அழகாக இருக்கும். இந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் பெண் சாபத்துக்குரியதாக இருக்கும் அப்படிங்கிறது.
ஸோ அப்போ நீங்கள் சொன்ன இத்தனை ராசிகளுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா பார்க்க இந்த கண்டிப்பாக மேஷ ராசியில் ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க, சிம்மத்தில் பிறந்திருக்காங்க, கும்பத்தில் பிறந்திருக்காங்கன்னா கண்ணை மூடிட்டு சொல்லலாமா இவங்க கண்டிப்பாக பெண் சாபம் இருக்கும்னு?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக பெண்களுக்கு ஒத்தே வராது. இவங்க ஏதாச்சும் பெண்கள்கிட்ட பேசினா வம்பு வந்துக்கிட்டே இருக்கும்.
அப்படியா?
அதோட சுக்கிரனை வந்து பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிரன் வந்து கரெக்டாக ஆறு எட்டு அந்த மாதிரி இடத்துல பன்னெண்டில் உட்காந்தா பரவாயில்ல, ஆறு எட்டுலலாம் உட்காந்துருச்சுன்னா கண்டிப்பாக பெண் சாபத்துக்குரியதாக தான் இருக்கும். அதனால் இவங்களுக்கு வந்து அந்த ஆறு எட்டில் ப அதிலெல்லாம் உட்காராமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா, உட்காந்துருந்தால் சப்போஸ் உங்களுக்கு உட்காந்துருச்சுன்னா காலபைரவர் வழி வழிபாடு எடுக்கணும். அப்புறம் பிரத்திங்கா தேவி வழிபாடு எடுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வராகி வழிபாடு இருக்கணும். வராகியை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணிடவே கூடாது. அந்த அந்த மாதிரி இருக்கிறவங்க கோயிலை போய் வழிபாடு பண்ணுங்க.
வராகி ஃபோட்டோ கூட பூஜை ரூம்ல வச்சிருக்க கூடாதா?
வைக்க கும்பிடக்கூடாது. கோயிலை போய் வராகிக்கு வந்து விரதம் இருந்து நீங்கள் பொங்கல் வச்சு கும்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதோடைய வலிமையும் உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் வீட்டில் கும்பிட்றத விட கோயிலை போய் தியானம் பண்ணி அப்படியே அவர் அவளோட அவளுடைய ஒளியை பத் அந்த அந்த அவங்க எரிய அங்கே ஏற்ற ஒளியை வந்து விளக்கு ஒளியை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது வலிமையை வந்து நல்லா உள்வாங்குவீங்க. அதனுடன் வந்தீங்கனாலே உங்களுக்கு அந்த சாபத்தை அவ வந்து எரிச்சிருவா. அதனால அந்த வராகியுடைய கோயிலுக்கு போய் அங்கே உங்கள் எனர்ஜியை வந்து ஏற்றிக்கிட்டு உங்கள் சாபத்தை நீக்குவது சிறப்பாக இருக்கும். அதனால் வ வராகியை கும்பிடலாம். இந்த மாதிரி காலபைரவருக்கு அபிஷேகம் கொடுக்கறது, இதெல்லாம். அப்புறம் உங்கள் ஊரில் உள்ள எல்லை தெய்வம் ரொம்ப முக்கியமானது. நம்ம ஊரில் உள்ள எல்லை தெய்வம் தான் பெண்களுடைய குறைகளை தீர்க்கக்கூடியதாக இருப்பார். அதனால் அந்த எல்லை தெய்வத்துக்கிட்ட போய் கோரிக்கை வைக்கணும், என்ன முன்னால் செஞ்சு. ஏன்னா எல்லை தெய்வம் வந்து நம்ம மூதாதையர்கள் இருந்து இருக்கும். அதனால அவங்க வந்து அவங்கள தாண்டி தான் நம்ம வீட்டு பெண்கள்லாம் அழுதுகிட்டு போகிறதும் அழுதுகிட்டு உள்ளுக்கு வர்றதும் பஞ்சாயத்து பண்ணது எல்லாமே மூதாதையர்கள் பண்ண வந்து அவங்க சரண்டரில் தான் இருந்திருக்கும். அப்பங்கும்போது நம்ம அப்பா வாழ்ந்த ஊரில், நம்ம அப்பாவுடைய தாத்தா வாழ்ந்த ஊரில் உள்ள எல்லை தெய்வத்திட்ட போய் பிடிச்சிட்டிங்கன்னா அங்கே கொஞ்சம் சாபம் நீ நீக்கிற முறைகள் இருக்கும். அதனால் பெண் சாபத்தை வந்து எளிமையாக நீக்கணும்னா இந்த மாதிரி நீக்கலாம்.
சரி, நானே பரிகாரம் என்ன இருக்குன்னு கேட்கணும்னு நினச்சி தான் வந்தேன் நான். இப்போ பைரவர் வழிபாடும் வாராகி அம்மன் வழிபாடும் முக்கியம்.
வழிபாடு, ஆமாம், பிரித்திங்கா தேவி வழிபாடு.
ம்.
அதை அப்புறம் வீட்டில் சுமங்கலி பெண்களை அடிக்கடி வர வச்சு பாத பூஜை பண்ணிக்கிட்டே இருந்து அவங்களுக்கு மங்கள பொருட்கள் கொடுக்க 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 உங்கள் வீட்டில் பெண்கள் வந்து சிரிப்பொலிகள் அதிகமாக கேட்கணும். ஏதாச்சும் ஒரு கெட் டுகெதர் மாதிரி வச்சு பெண்களை வர வச்சு அவங்கள சந்தோஷப்படுத்தி, அவங்க உங்களை நோகடிச்சு பேசிட்டாங்க திட்டிட்டாங்கன்னா கூட நீங்கள் அதை பெருசாக எடுக்காமல் அவங்க சிரிப்பொலி அதிகமாக கேட்க கேட்க உங்கள் வீட்டு பெண்களுக்கு திருமண வைபவங்கள் எல்லாம் வேலை சார்ந்த விஷயம் எல்லாமே தடைகள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கிரும்.
இப்போ பெண் சாபம் பற்றி பேசிட்டே வரும்போது அம்மா, தாய் அப்படிங்கிறவங்க பெரிய அளவில் இருப்பாங்க. ஒரு தாய் வந்துட்டு மனசு உடஞ்சு சாபம் கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது பிள்ளைகளுக்கு பலிக்குமா?
கிடைக்காது, பலிக்காது. தாய் சாபம் வந்து தாயால் தாய் சாபம் ரொம்ப பவர்ஃபுல். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் அவள் சாபம் கொடுக்க மாட்டா. அவள் வந்து பார்த்தீங்கன்னா சிறு வயதுலேருந்து அந்த குழந்தை நீ உருப்படவே மாட்ட, நீ நீ எப்படி வர பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வந்து திட்டி திட்டி தான் வளர்ப்பா. அப்போது அவள் சபிச்சானா அந்த குழந்தை இதே ஆகாது. ஆனால் அவள் வந்து சொல்கிறது ஃபுல்லாகவே உள்ளார்ந்து வராது. மனம் எவ்வளவு நீங்கள் அடித்தாலும் அந்த தாய் வந்து ஐயோ என் பையனுக்கு ஒன்று ஆயிடுச்சுன்னா அவள் போய் கடவுள்கிட்ட போய் வேண்டுவா, அப்படி கையை கையேந்தி வேண்டுவா. நான் கண்டுக்கவே மாட்டேன் என் பிள்ளைகளை சொன்னால் கூட ஒரு பக்கம் வந்து அவளுக்குள்ள வலிகளாகவே இருக்கும். அந்த தாயை தா தாயை துன்புறுத்தினா கூட அவள் அடுத்த ஒரு நொடியில் வந்து ஐயோ அவங்க சரியாயிரணும் அப்படின்னு நினைச்சாலே அந்த குழந்தை சரியாயிரும். அப்போம்போது நம்ம கொடுக்குற சாபம் வந்து உடனே மருந்தை கொடுத்துருந்தோம். ஒரு தாய் வந்து சபிக்கும் போது உடனே மருந்தாக ஒரு இதை கொடுத்தோன்னே அந்த சாபத்துக்கு வலிமையே இல்லாமல் போயிடுது. அதனால் தாயின் சாபம் அவ்வளவு உங்களுக்கு பலிக்காது. ஆனால் தாயை வந்து வளமா, தாய் சாபம் ப பலிக்காது, சபித்தால் பலிக்காது. ஆனால் தாய் மேல் பாவத்தை கொட்டக்கூடாது.
கொட்டவங்க சில பேர் மண்ணை வாரி தூத்துவாங்க. அந்த மாதிரி மண்ணை வாரி தூத்துறது எந்த அளவுக்கு பாவ செயல் நினைக்கிறீங்க?
ம் மண்ணை, அதை ஒரு தாய் மண்ணை வாரி தூத்துனானா கண்டிப்பாக அது வந்து நெகட்டிவானது. அவள் வாயால் சொல்லும் வார்த்தைகள் ஓகே பலிக்காது, ஏன்னா அவள் அவ்வளோ வலிச்சு சொல்ல மாட்டாள். ஆனால் மண்ணவார் தூத்தும் போது அவள் கை, அதாவது அது வந்து கைங்கிறது புதனுடைய காரகத்துவம். புதன் தான் நமக்கு போன ஜென்மத்துக்குள்ளதையும் இந்த ஜென்மத்துக்குள்ளதையும் எடுத்து கொடுக்குது. கர்மாக்கள் அங்கேயும் இருக்கும் இங்கேயும் இருக்கும். இந்த ரெண்டையும் கனெக்ட் பண்ணி விடுறது அந்த புதன் தான், அந்த நரம்புகள் அதெல்லாமே. அப்போங்கும்போது அதனால தான் ஆயிலி நட்சத்திரம் பின்னல் போல் அப்படி ரெண்டு கர்மாவையும் சேர்க்குற மாதிரி வரும். அப்பங்கும்போது அந்த புதனுக்குள்ள அவள் கையால் வந்து அவள் கொடுக்குற ஒரு மண்ணை போட்டு அள்ளி கொடுக்கும்போது அது கண்டிப்பாக அந்த இது வந்து நெகட்டிவாக இருக்கும். அதனால் மண்ணை தூத்தி சபிக்கிறது வந்து கண்டிப்பாக நெகட்டிவான சாபமாக தான் வரும்.
அது சாபம் கொடுத்தவங்களுக்கே திரும்பி வருமா?
சாபம் கொடுத்தவங்க ஆனால் முதல்ல அந்த மகனுக்கு பிடிக்கும். மகனோ மகளுக்கோ சபிச்சாங்கன்னா அது வந்து வம்ச உருவாக்குதல் கொஞ்சம் ப்ராப்ளம் வரும். அப்புறமா எந்த ஒரு சொத்து சேகரிப்பது எல்லாமே ப்ராப்ளம் வரும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அந்த தாய் வந்து அந்த சா அந்த மகன் வந்து திரும்ப திரும்ப அந்த தாய்க்கு நல்லது மட்டும் செஞ்சுக்கிட்டே இருந்தான். அவன் என்ன சபிச்சாலும் என் அம்மா அவள் எனக்கு செய்வா, நான் அவளுக்கு செய்யணும், என்னை பெற்றிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுக்கிட்டே இருந்தான்னா அந்த சாபம் திருப்பி அந்த அந்த அம்மாவுக்கே வந்து பிடிச்சிரும்.
பொதுவாகவே இந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எட்டாக்கனியாகவே இருக்குது. சில பேர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே போய் ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு பொண்ணா வேண்டாம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்காங்க, இப்போவும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியானவர்களுக்கு என்ன மாதிரியான பாவம் வந்து சேரும் மேடம்?
குழந்தை அந்த ஒரு பெண் குழந்தை பார்த்தாலே அவங்களுக்கு வந்து சில ஆதி காலத்துலேருந்து அந்த பெண் குழந்தைங்க மேலே ஒரு ஈடுபாடே இல்லாது. அந்த பெண் குழந்தை பிறப்பு அங்கே தடையாக இருந்துச்சுனாலே அந்த வீட்டில் வந்து திருமணமும் எதுவுமே நடக்காது. அதே மாதிரி நிறைய சொத்து சேகரிப்புகள் எதை வந்து அவங்க அவமானமாக எடுத்தாங்களோ அது ஒரு பெண் வந்து பிறந்தாலே அவமானம், அந்த பெண் வந்து கர்மா கழிச்சாலே அவமானம் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அந்த வீட்டில் தான் நிறைய வந்து மருமகள் வந்து சூசைட் பண்ணுறது, ஒரு விரக்திக்குள்ளே போயிட்டே இருக்கிறது, மருமகள் வந்து யாரோடையும் ஒட்ட மாட்டா, இந்த மாதிரி மகனை மையமாக வச்சுருக்கும் போது அதை சார்ந்த மருமகள் வந்து நெகட்டிவாகவே வந்துக்கிட்டே இருப்பாள். ஏன்னா உன் வீட்டில் பெண்ணே பிறக்கல, அப்பங்கும்போது உன் வீட்டுக்கு வந்த பெண் எப்படி லட்சுமியாக உனக்கு அவதரிப்பாள்? உன் வீட்டில் உள்ள கருவறையிலேருந்து வரக்கூடிய லட்சுமி நீ அழிச்சிட்ட, அப்போ எப்படி இன்னொரு கருவறையிலேருந்து வந்த லட்சுமி நீ தாங்குவ அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய சாபமாக மாறிவிடும். அதனால அந்த அந்த பெண் கரு கலைப்புகள், அந்த பெண் குழந்தை சிசு கொள்ளைகள் இதெல்லாமே வந்து அந்த குடும்பத்தை நிர்குணம் நாசம் பண்ணுவதாக இருக்கும். சொத்து சுகங்கள், அதே மாதிரி க மருமகள் வர்ற பெண் அனைவருமே ரொம்ப பாதிக்கப்படுவாங்க.
ஸோ பெண் சாபமேங்கிறது வந்து ரொம்ப பொல்லாதது.
ஆமாம், கண்டிப்பாக.
கண்டிப்பாக எங்கள் கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு தெளிவான விளக்கங்களை கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிம்மா, நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.